அனைவருக்கும் வணக்கம். 2024 பாராளுமன்ற தேர்தலில் அதிமுகவுடைய நிலை எப்படி இருக்கும்போது தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்னும் 10 நாளைக்குள்ள கட்சியை வந்து இணைக்கிறதற்கு முன் வரலை அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியை தூக்கி எறிஞ்சு விட்டு ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கும் சொல்லி இணை ஒருங்கிணைப்பாளர் வைத்தியலிங்கம் பேசுகிறார். முதலமைச்சராக இருந்தாலும் நான் தான் வரணும், எதிர்க்கட்சி தலைவராக இருந்தாலும் நான் தான் வரணும், கட்சியினுடைய தலைமை பொறுப்புக்கு நான் தான் வரணும். அதாவது எப்படின்னா மாலை எனக்கு மட்டுமே தான் விழணும். கல்யாண வீடாக இருந்தால் மாப்பிள்ளை நானாக இருக்கணும், சாவு வீடாக இருந்தால் பணமும் நானாக தான் இருக்கணுங்கிற நிலையில் வந்து எடப்பாடி பழனிசாமி செயல்பட்டு இந்த கட்சியை அழிக்க பார்க்குறாரு. கட்சி ஒன்றுபட்டால் மட்டுமே வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிற மாதிரி செய்தியாளர் சந்திப்பில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதுலேயும் முக்கியமான என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இரட்டை இலை சின்னத்தில் கண்டிப்பாக போட்டியிடுவோம் அப்படிங்கிறதையும் பேசியிருக்கிறாங்க. அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் இல்லாமல் வந்து அதிமுகவுடைய அரசியலில் வந்து வெற்றியடையவே முடியாது. ஓபிஎஸ் அவர்களை நீக்கி ஒரு அரசியல் செய்ய முடியுமானால் அது முடியாது அப்படின்னு சொல்லி துணை ஒருங்கிணைப்பாளர் மனோஜ் பாண்டியன் பேசுகிறார். எடப்பாடி பழனிசாமி திமுகவினுடைய வப்பாட்டியாக செயல்படுகிறார், திமுக எது சொன்னாலும் கேட்டுக்கொள்கிறாருங்கிறதுக்காக கடுமையான விமர்சனத்தை வைக்கிறாரு கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் மருது அழகராஜ். எடப்பாடி பழனிசாமி எப்படியும் ஜெயிலுக்கு போவது உறுதி. கொடநாடு வழக்கு சம்பந்தமாக அவர்கிட்ட எந்த கேள்வி கேட்டாலும் அவற்றிருந்து அறிக்கையோ போராட்டங்களோ எதுவுமே செய்கிறதில்ல, கண்டிப்பாக சிறை செல்வது உறுதின்னு சொல்லி கொள்கை பரப்பு செயலாளர் புகழேந்தி அவர்கள் பேசுகிறார். இப்படி கடுமையான விமர்சனங்களுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒன்றாக இருந்த கட்சியை வந்து துண்டாட நினைத்து தன்னுடைய சுயநலத்துக்காக இந்த கட்சியை வந்து பிளவுபடுத்தினதான் முக்கியமான காரணம். எடப்பாடி பழனிசாமியுடைய சுயநலம், நம்பிக்கை துரோகம், சர்வாதிகாரம், இது மூணு தான் இந்த கட்சியை வந்து இன்னைக்கு மக்கள்கிட்ட இந்த கட்சியின் பேர் இருக்கிற அந்த மதிப்பை வந்து கெடுத்துருச்சு. நாம் கட்சியை ஒன்றிணைந்தால் மட்டுமே 2024 பாராளுமன்றத்தில் வெற்றியடைய முடியும் அப்படிங்கிறத ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஆணித்தரமாக நம்புகிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதை ஏற்றுக்கிறதா கிடையாது. அவருடைய சுயநலத்துக்கு எதை வேணாலும் செய்யக்கூடியவர். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கின கட்சி, புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கட்டி காத்த கட்சி, இந்த கட்சியை வந்து மக்கள் மத்தியில் இருக்கிற பேரை கெடுக்கிற அளவுக்கு செயல்படுகிறார் எடப்பாடி பழனிசாமி. இதுதான் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய ஆணித்தரமான குற்றச்சாட்டு. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர் வந்து தொண்டர்களுக்கு எந்த அரசியல் கட்சியும் கொடுக்காத ஒரு உரிமையை கொடுத்தார். ஒரு தொண்டன் ஒரு தலைமை பொறுப்பை தேர்ந்தெடுக்கலாம், தலைமை பொறுப்புக்கு ஒரு தொண்டனும் போட்டியிடலாம். இதை அப்படியே வந்து விதியை மாற்றி தன்னுடைய சுயநலத்துக்காக மாற்றி அமைச்சவர் தான் எடப்பாடி பழனிசாமி. அந்த ஒற்றை தலைமைக்கு ஆசைப்பட்டு எம்ஜிஆருக்கு துரோகம், கட்டி காத்த அம்மாவுக்கு துரோகம், 4.5 ஆண்டு காலம் ஆட்சி நடத்த காரணமாக இருந்த ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு துரோகம், கடைசியாக தொண்டர்களுக்கு துரோகம். இந்த துரோகத்தினுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு கட்சி சின்ன பின்னமாகி கிடக்கிறது. இதை நாம் எல்லாருமே அறிந்த விஷயம்.
2024 பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக ஒன்றிணைந்தால் மட்டும்தான் வெற்றியடையும் சொல்லி தொண்டர்களும் நினைக்கிறாங்க, பொதுமக்களும் நினைக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமியுடைய நிலைமையை பார்க்கும்போது யாரும் எனக்கு தேவையில்லை, கட்சி தோத்தாலும் பரவாயில்லை, திமுக வெற்றி அடைந்தால் போதுங்கிற நிலைமையில எடப்பாடி பழனிசாமி செயல்படுகிறார். அந்த நிலையில தான் வருகிற 2024 பாராளுமன்ற தேர்தலில் ஒருங்கிணைந்த அதிமுகவா உருவாக்கி ஒரு வலிமையான ஒரு கூட்டணியை உருவாக்கணும் அப்படிங்கிற நிலைமையில இன்னைக்கு கட்சியினுடைய தலைவர்கள் வந்து ஈடுபட்டு வர்றாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய தலைமையில ஒருங்கிணைந்த அதிமுக கூடிய விரைவில் உருவாகும். அந்த உருவாகும் போது அந்த கட்சியில யார் யாரெல்லாம் கூட்டணிக்கு வருவாங்க அப்படின்னா, பாரதிய ஜனதா கட்சி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, அதற்கடுத்து தமிழக முன்னேற்ற கழகம், இப்படியான கட்சிகள்லாம் வந்து ஏசி சண்முகத்துடைய புதிய நீதி கட்சி, இப்படி கட்சிகள்லாம் வந்து ஒன்றிணையதா ஒரு தகவல் வந்து வெளியே இருக்கு. ஆனால் கூடிய விரைவில் இந்த கூட்டணி வந்து உறுதி செய்யப்படும் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஒருங்கிணைந்த அதிமுகவில் ஐயா ஓபிஎஸ் அவர்களோட தலைமையில வந்து 14 இடங்களை போட்டியிட போவதா ஒரு தகவல் வந்து வெளியே இருக்கு. அதான் இது அதிகாரப்பூர்வமான தகவலாக நான் வந்து உங்கள்கிட்ட சொல்ல கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சி 5 இடங்களிலும், பாரதிய ஜனதா கட்சி 11 இடங்களிலும், அம்மா முன்னேற்ற கழகம் 2 இடங்களிலும், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் 2 இடங்களிலும், தமிழ் மாநில காங்கிரஸ் 1, இந்திய ஜனநாயக கட்சி 1, புதிய நீதி கட்சி 1, மக்கள் முன்னேற்ற கழகம் 1, தமிழக முன்னேற்ற கழகம் 1, என்ஆர் காங்கிரஸ் பாண்டிச்சேரியில் 1. ஒரு வலிமையான கூட்டணி வந்து உருவாகும்னு அதற்கான வேலைகளும் நடைபெற்று வருகிறது. இது வந்து நமக்கு கண்கூட பார்க்க முடிகிறது. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய தலைமையில் 14 தொகுதியில் போட்டியிடல. அதில் வந்து உத்தேசமாக நான் எந்தெந்த தொகுதியில் போட்டியிடுங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வடசென்னை, ஆரணி, தேனி, மதுரை, கிருஷ்ணகிரி, திருவள்ளூர், நாமக்கல், ஸ்ரீபெரும்புதூர், திண்டுக்கல், சேலம், தென்காசி, திருப்பூர், பொள்ளாச்சி, விருதுநகர் இந்த தொகுதிகளில் வந்து ஒருங்கிணைந்த அதிமுகவா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தலைமையில் போட்டியிட போவதா ஒரு உத்தேச பட்டியல் ஒன்று வெளியே இருக்கு. பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து எந்தெந்த இடங்கள் போட்டியிடுறாங்க அப்படின்னா, ராமநாதபுரம், தென் சென்னை, மத்திய சென்னை, கரூர், கோவை, நீலகிரி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருவண்ணாமலை, திருச்சி, ஈரோடு இந்த தொகுதிகளில் வந்து பாரதிய ஜனதா கட்சி 11 இடங்களில் போட்டியிடுகிறதா சொல்லியிருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடும் உத்தேச பட்டியல் எது எதுனா, அரக்கோணம், விழுப்புரம், கடலூர், சிதம்பரம், தருமபுரி இந்த 5 இடங்களில் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட போவதா ஒரு உத்தேச பட்டியல் போட்டிருக்காங்க. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய உத்தேச பட்டியல் தஞ்சாவூர், சிவகங்கை இந்த 2 இடங்களை கொடுத்துருக்காங்க. பிஜேபி வந்து 11 இடங்களில் போட்டியிடுது. ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய தலைமையில் இருக்கிற ஒருங்கிணைந்த அதிமுக வந்து 14 இடங்களில் போட்டியிடுது. இந்த 2 இடங்களுக்கான ஒரு மாற்றங்கள் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்கிறது. தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தேமுதிக அவங்க வந்து எப்படின்னா கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம் 2 தொகுதியில் போட்டியிடுறதா ஒரு உத்தேச பட்டியல் வந்து வந்திருக்கு. பாரிவேந்தர் வந்து பெரம்பலூர், ஏசி சண்முகம் வேலூர், தேவநாதன் யாதவ் திருநெல்வேலி, ஜான் பாண்டியன் நாகப்பட்டினம், தமிழ் மாநில காங்கிரஸ் மயிலாடுதுறை, பாண்டிச்சேரியில் என்ஆர் காங்கிரஸ். இந்த மாதிரியான ஒரு உத்தேச பட்டியலாக தற்போது வெளியாக இருக்குது. இந்த உத்தேசமான பட்டியலில் வந்து ஏற்ற இறக்கங்கள் வந்து இருக்கலாம். ஆனால் தமிழகத்தில் 2024 பாராளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, அமமுக, பாரதிய ஜனதா கட்சி, தமிழக முன்னேற்ற கழகம், புதிய நீதி கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் இது ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்கி ஒருங்கிணைந்த அதிமுக தலைமையில் செயல்பட்டு தமிழகத்தில் வந்து மிகப்பெரிய வெற்றியை பெற்று தரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த கூட்டணி உருவாகி இருக்கிறதாக தகவல் வெளியாக இருக்கு. இது அதிகாரப்பூர்வமான தகவல்கள் இல்லை. நன்றி, வணக்கம்.